முதல்ல இந்த நூலகம் தொடங்கப்பட்ட நேரத்தில் பல பேருக்குள்ள ஒரு சந்தேகங்கள், சில பேர் சொல்லி நேரடியாக சொன்னது என்ன, நூலகத்தை பேர் பயன்படுத்துறது, இப்போ புத்தக வாசிப்புகளே குறைஞ்சிருக்குது, இதில் பயன் வராது என்ற விமர்சனங்கள் இருந்தது. பாடசாலைகளில் ஒன்று இப்போ tamil தின போட்டி அப்படியான விஷயங்களுக்கு ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களை தான் அவர்கள் தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கிறது இருக்குமே தவிர எல்லாருக்கும் பங்களிக்கிறதுக்கு இடம் கொடுக்குறதுன்றது நடக்கிறது இல்லை. இங்கே அந்த பிள்ளைகள் இந்த ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இங்கே கூட இருக்கிறதுனால மாணவர்களும் உற்சாகமாக பங்கெடுக்கிறது இருக்குது. அது பெற்றோர்களை பெற்றோர் ஆர்வத்தோடு கொண்டு வந்து பிள்ளைகளை விடுறது இருக்குது.
இது யாழ்ப்பாணத்தின் சுழிபுரம் தொல்புரம் பகுதியில் இருக்கிற சத்தியமனை என்ற ஒரு நூலகம். மிகவும் அழகான அதே நேரத்தில் ஒரு இயற்கை சூழல் அமைஞ்ச ஒரு இடத்துல தான் இந்த நூலகம் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு அரச நூலகம் இல்லை, ஒரு தனிநபர் சுப்பிரமணியம் என்பவர் இந்த நூலகத்தை அமைச்சு இந்த ஊரில் இருக்கிற மக்கள் சின்னாக்கள் வாசிக்கிறதுக்கும் இங்கே வந்து பொழுதை போக்குறதுக்கும் அமைச்சு கொடுத்துருக்கிறார். நிறைய சின்ன பிள்ளைகள் இங்கே வந்து புத்தகங்களை வாசித்து கொண்டிருக்கணும். இது அந்த வெளிச்சூழல் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்குள்ளே என்ன இருக்குது, இது அமைச்ச நோக்கம் பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நூலகத்தின் உருவாக்கம் என்ன,
இல்லை, அடிப்படையில் ஒரு மார்க்சிய நிலைப்பாட்டில் இயங்கின ஒரு தோழர் தான் கே எஸ் சுப்பிரமணியம். அப்போ அவர் வந்து சாதி அமைப்பு தகரட்டும், சமத்துவ நீதி ஓங்கட்டும் என்ற அந்த முழக்கத்தோடு நடத்தப்பட்டது தான் அக்டோபர் இருபத்தொன்று எழுச்சி மார்க்கம் என்றது. அதுக்கு வழிகாட்டின மார்க்கம் என்றது மார்க்சிசம், லெனினிசம், மாவோசிசம் சிந்தனை. அந்த அனுபவங்கள் எல்லாத்தினுடைய தொகுப்பு இந்த நூலகத்துக்கு கூடால வெளிவரும். tamil மரபு சார்ந்த எல்லாமும் வரும். இந்த மரபில் எல்லா ஒடுக்குமுறைகளையும் இல்லாமல் ஆக்கிறதுக்கான போராட்ட அனுபவங்கள் சார்ந்த விஷயங்களும் இந்த நூலகத்துக்கூடால வெளிப்படும்.
உலக இலக்கியங்கள் என்னென்ன இருக்குது,
இல்லை, பொதுவாக ரஷ்ய நாவல்கள் பெரும்பகுதி இருக்குது. உலக இலக்கியங்கள்ன்றது தமிழில் மொழிபெயர்த்து வரப்பட்ட நாவல்கள் பெரும்பகுதி இருக்குது. ஏன்னால் எங்களுக்கு வந்து இப்போ கனடா, ஐரோப்பிய நாடுகள் இருக்கிற நண்பர்கள் தங்களுடைய புத்தகங்கள், தங்களுடைய சேமிப்பில் இருந்த புத்தகங்களை நிறைய அனுப்பியிருக்கிறார்கள். நேசன் சம்பந்தர், சோபா சக்தி, அப்படி பல நண்பர்கள் தங்களுடைய புத்தகங்களை தாங்கள் சேகரித்து வச்சிருந்த புத்தகங்களையும் அனுப்பியிருக்கணும். அதனால் உலக இலக்கியம் சார்ந்த பல விஷயங்கள் இங்கே இருக்குது.
இந்த நூலகத்தினுடைய வாசகர்கள் எப்படி டெய்லி வருவீனுமா அல்லது சனி ஞாயிறு வருவீனுமா?
பெரும்பாலும் சனி ஞாயிறு லீவு நேரங்கள்லாம் பிள்ளைகள் வாரதும் இது கூட. ஒரு சிலர் இப்போ பல்கலைக்கழக தேவை சார்ந்து கிழமை நாட்களையும் வாரது இருக்கும். சில வேளையால் இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முதல் பேராசிரியர் மௌன ஒரு தன்னுடைய ஒரு மாணவர் சாதி அமைப்புக்கு எதிரான ஒரு தலைப்போட ஒரு ஆய்வு தேவைக்காக அவ அவருடைய சொந்த இடம் யாழ்ப்பாணம் தான், இணுவில இங்கே ஒரு கொஞ்சம் தூரம். அப்போ அவ ஒரு இங்கே மூன்று நாள் நூ நாங்கள் அது அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறோம். இந்த ஆய்வு நோக்கங்களோட வாரது தங்கணுமா இருந்தால் தங்குறதுக்கான வசதிகள் செய்கிறதுனால ஒரு மூன்று நாள் தங்கி இருந்து தங்களுக்கு தேவையான புத்தகங்களினுடைய இப்போ ஃபோட்டோ எடுக்கலாம் தானே, அந்த இதுகளை எடுத்து போயிருக்கணும். தாங்கள் சில புத்தகங்களை குறிப்பிட்டு நூ எங்களோட நூலக செயற்பாட்டாளர்கள்ட்ட ஒரு உதவி கேட்டதை நான் தான் அந்த நூ நூல் பற்றி வேறு ஏதாவது கேட்டால் அந்த புத்தகத்தின் சில இதுகளை நீங்கள் எனக்கு அனுப்ப வேண்டியிருக்குமெண்டு அது இவங்க செய்கிறாங்க, அந்த உதவியை செய்வாங்க.
மார்க்சிசம் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் நிறைய இருக்குது. தலித்தியம் மற்றது ஒடுக்குமுறைக்குள்ளான சம்பவங்கள் பற்றிய புத்தகங்கள் நிறையவே இங்கே இருக்குது. ஒரு பூரணமான வாசிப்புக்கு இது வந்து மிக பொருத்தமான நூலகம். அமைதியாக இருந்து ஆரவாரம் இல்லாமல் வாசிட்டு போகலாம். மற்றது அப்டேட்டாக இருக்குது. சகல இப்போ கிட்டல வந்த புத்தகங்கள் கூட இங்கே இருக்குது. சத்தியமான அதனோட நோக்கத்தை அடைஞ்சிட்டு நினைக்கிறீங்களா?
ஆமாம், ஏன்னால் முதல்ல இந்த நூலகம் தொடங்கப்பட்ட நேரத்தில் பல பேருக்குள்ள ஒரு சந்தேகங்கள், சில பேர் சொல்லி நேரடியாக சொன்னது என்ன, நூலகத்தை பேர் பயன்படுத்துறது, புத்தக வாசிப்புகளே குறைஞ்சிருக்குது, இதில் பயன் வராது என்ற விமர்சனங்கள் இருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் செய்யப்படுறதுனால பாடசாலை எல்லா பாடசாலைகளும் ஒத்துழைக்கு மாணவர்களை கொண்டு வர்றது. இப்போ போன வருஷம் ஒரு ஓவிய போட்டி செய்யப்பட்டது. ஆசிரியர்களே மாணவர்களை கொண்டு வந்து முடிகிற வரைக்கும் இருந்து திரும்ப கூட்டி கொண்டு போனது இருக்குது. பாடசாலைக்கு போகிற நேரத்தில் எல்லா பாடசாலையினுடைய அதிபர்களும் வந்து பங்கெடுத்தது இருந்தது. மாணவர்களும் உற்சாகமாக பங்கெடுக்கிறது இருக்குது. ஏன்னா இப்போ பாடசாலைகளில் ஒன்று இப்போ tamil தின போட்டி அப்படியான விஷயங்களுக்கு ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களை தான் அவர்கள் தொடர்ந்து அனுப்பி கொண்டு இருக்கிறது இருக்குமே தவிர எல்லாருக்கும் பங்களிக்கிறதுக்கு இடம் கொடுக்குறதுன்றது நடக்கிறது இல்லை. இங்கே அந்த பிள்ளைகள் இந்த ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இங்கே கூட இருக்கிறதுனால மாணவர்களும் உற்சாகமாக பங்கெடுக்கிறது இருக்குது. அது பெற்றோர்களை பெற்றோர் ஆர்வத்தோடு கொண்டு வந்து பிள்ளைகளை விடுறது இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ போன மாதம் ஒரு வாசிப்பு போட்டி நடந்தது. அதிலேயும் எல்லா பாடசாலைகளும் பங்கெடுத்தது. மாணவர்களும் வந்து உற்சாகமாக ப கலந்து கொண்டு எல்லாம் செய்திருக்கிறாங்க. அதுக்கும் அநேகமாக ஒரு மாதத்தில் வார ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி என்னுடைய மனைவி அவ பெரும்பகுதி செயற்பாடுகள் இந்த தொடர்புகள் இப்போ இருந்தாலும் பெண்கள் தான் இந்த செயற்பாட்டாளர்கள். நாங்கள் அதை சொல்கிறோம் நூலக செயற்பாட்டாளர்கள் என்று தான். ஏன்னா அவங்க ஒரு தன்னுணர்வாக விரும்பி வந்து இந்த இதை செய்கிறாங்க. அப்போ வெறுமனே வேலை செய்கிறேன்னு பார்க்குறது இல்லை.
இங்கே வர சின்னாக்கள் கூட என்னதை வாசிக்கிறோம்?
அவைக்கு சிறுவர் இதுகளும் இருக்குது, சிறுவர் பாடல்களும் இருக்குது, சிறுவர் புத்தகங்களும் இருக்குது. அந்த மூன்று புத்தகங்களையும் கொண்டு வாங்க பார்ப்போம். சிறுவர் புத்தகங்கள் ஓரளவுக்கு இருக்குது. சிறுவர் புத்தகங்கள் இன்னும் வர இருக்குது. இப்போ பாரதி புத்தகாலயம் நிறைய சிறுவர் புத்தகங்களை போட்டிருக்குது இந்தியாவில். இங்கேயும் இலங்கையிலையும் நிறைய சிறுவர் புத்தகங்கள் இருக்குது. அப்படியான புத்தகங்கள் நிறைய இங்கே இருக்குது. இப்போ இந்தியாவிலேருந்தும் வரும். சும்மா காட்டி கொண்டு போனீங்கன்னா சரி
சரி சார்.
சரி படிங்க. இதை விட அந்த வகுப்பு வளர்ச்சிகளுக்கு ஏற்ற மாதிரி வேறு வேறு புத்தகங்கள், சிறுவர்களுக்கான புத்தகங்கள் இருக்குது. சில பேர் நாவல் சிறுகதைகள் எடுத்து வாசிக்கிறார்களும் இருக்குது.
இந்த நூலகத்துக்கான புத்தகங்களை எப்படி எடுத்துக்கொள்கிறீங்க?
முதல் வந்து என்னட்ட இருந்த புத்தகங்களை என்ன செய்கிறன்றதுலேருந்து தான் கே சுப்பிரமணியத்தினோட நினைவாக என்ன செய்யலாம்ன்ற என்ற நேரம் நான் சொன்னேன், ஒரு நூலகமாக இதை இதெல்லாம். ஏன்னா என்ன என்ன நான் நிறைய புத்தகங்களை சேர்த்திருந்தேன். அதுக்கு பிரதான காரணம் என்ன, இப்போ எங்களுக்கு பொருளாதார ரீதியான நிறைய பிரச்சனைகள் இருக்கிற நேரமும் தோழர் மணியம் சொல்வது என்ன, அப்போவே பாரதிய ஆய்வுகளை செய்ய சொல்லி அவர் தந்தார். தேசியம் தொடர்பான சாதியம் தொடர்பான இந்த ஆய்வுகளை நான் தொடர்ந்து செய்யணும் என்ற இதை அவர் சொல்லியிருந்தவர். அந்த அப்படியான புத்தகங்களை கண்டால் அதை விலைக்கு வாங்கணும், வச்சு உங்களோட சொந்த இதில் படிக்கணும், எல்லாத்தையும் நூலகத்தில் எடுக்கலாம்னு பார்க்கக்கூடாது என்று அதில் காசை யோசிக்கக்கூடாது, புத்தகம் கட்டாயம் வாங்கணுமன்றதை அவர் தான் வலியுறுத்தினார். அப்போ அப்படி புத்தகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு ஆளுடைய பேரில் ஒரு நூலகம் மாறதான் சரியாக இருக்குமென்ற கருத்து எனக்கு இருந்தது. அப்போ என்னுடைய சேகரிப்பே நிறைய இருந்தது. அதனால் தொடங்கினது. அப்படி நாங்கள் செய்ய போகிறோம்னு அறிஞ்சோடனே பேசும் மணி தன்னுடைய புத்தகங்களை தந்தார். பிறகு நிறுவ பண்ணேன், அது முதலே தமிழ்ச்சங்கத்துக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டார். அப்போ மீதி தன்னிட்ட இருந்த புத்தகங்கள் ஒரு பெரும்பகுதியை இங்கே தந்தோம். பேராசிரியர் சிவசேகரம் தன்னுடைய புத்தகங்களை இங்கே தந்தோம். பிறகு இது இயங்க தொடங்கின பிறகு நான் சொன்ன மாதிரி சோபாசக்தி, நேசன் சம்பந்தர் அப்படின்னு பல பேர், அதை விட இன்னும் தனியே நண்பர்கள் நிறைய பேர் தங்களுடைய புத்தகங்களை அனுப்பி வைக்கணும்.
வாசிப்பு தவிர சின்னாக்களுக்கு வேறு என்ன ஆக்டிவிட்டீஸ் இங்கே இருக்குது?
ஓ நிறைய நிகழ்ச்சிகள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு போன மாதம் இங்கே ஒரு வாசிப்பு போட்டி என்று ஒன்று செய்து நாங்கள். ஏன்னா சிறுபொறி என்ற கையெழுத்து பிரதியாக முதல் இருந்தன்றது இப்போ இது ஒரு மூன்றாவது இதழ் வந்திருக்கு. இப்போ கடைசியில் இப்போ நாலாவது இதழ் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. வார மாதம் நாலாவது இதழ் வெளிவரும். இந்த மூன்றாவது இதழ் வந்த பிறகு இந்த சுற்றுவட்டத்தில் உள்ள பாடசாலை எல்லாத்தோடையும் தொடர்பு கொண்டு ஒரு வாசிப்பு போட்டி செய்தது. அந்த மாணவர்கள் வந்து அந்த வாசிப்பு செய்தது இருக்குது. அதுக்கு முதல்ல வாசிப்புன்ற அதை ஊக்கப்படுத்தக்கூடிய மாதிரியான செயற்திட்டங்கள் வந்து இப்போ மாணவர்கள் நேராக இங்கே வாரது, நான் முதல் சொன்ன மாதிரி பெற்றார்களே அதை விரும்பி கொண்டு வாரன்ற. இப்போ உதாரணத்துக்கு மகாகவியுடைய ஒரு நிகழ்ச்சியை செய்து நாங்கள். அவற்றை மூன்று தொகுதிகள் இருந்தது. அந்த மூன்று தொகுதிகளின் வெளியீடு நடக்கிற நேரம் அந்த பாடல்களை, பிஞ்ச பாடல்கள், சிறுவர்களுக்கான பாடல்களை இருபத்தஞ்சு சிறுவர்கள் அந்த பாடல்களை பாடுற மாதிரி மூன்று வகையில் செய்தாங்க. ஒன்று பாடலை அப்படியே ஒப்படைக்கிறது, ரெண்டாவது இசையோடுற பாடுறது, மூன்றாவது ஆற்றுகை பெர்ஃபார்மிங் என்ற வகையில் செய்கிறன்ற வகையில். அப்போ அந்த பாடல்கள் அந்த பிள்ளைகளுக்குள்ளே நிறையவே பதிஞ்சுது. அதுக்கு பிறகு அந்த பிள்ளைகள் அந்த கவிதை நாங்களும் எழுத முடியும், ஏன்னா அந்த மாதிரி தான் மாவியும் எழுதுகிறார். மிக சாதாரணமான நாளாந்த விஷயங்களே அவர் அழகாக சிறுவர்களுக்கான கவிதையை மாற்றினது. நிறைய சிறுவர்கள் அந்த பாடலை பாடின சிறுவர் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து பயிற்சி, அது ஒரு மாதத்துக்கு மேலே அதுக்கான பயிற்சிகள் இங்கே நடந்த தேவராஜா சட்டத்தரணி தேவராஜா அவர் வந்து நாடகங்களில் மிகவும் ஆர்வமுள்ள ஒருவர். அப்போ அவர் தான் இங்கே வந்து அந்த பயிற்சிகளை கொடுத்தது. அவர் வந்து அந்த காலத்திலே சுந்தரலிங்கம் ஒரு நாடகர், மிக முக்கியமான நாடகராக இருந்த சுந்தரலிங்கம் தான் இந்த மூன்று இதாக செய்யணும், ஒவ்வொரு இது இதையும் வந்து மூன்றாக செய்ய முடியும் என்றதை சொன்னது அவர்ன்னு சொல்லி அவர் தான் அதை அப்படி இங்கே செய்கிறதுக்கான செய்தது. அப்போ அந்த விஷயம் சார்ந்து மாவினுடைய மற்ற விஷயங்களை வாசிக்கிற இதழுக்குள்ளேயும் அந்த மாணவர்கள் போனார்கள். இந்த பாடல்களில் முழு அளவில் ஈடுபட்டு தாங்களும் எழுதலாம் என்ற விஷயத்துக்கு வந்தால், இப்போ நீங்கள் மூன்றாவது சிறுபுரியை பார்த்தாலே தெரியும் அந்த மாவி நிகழ்வு தங்களுக்கு எப்படி அவர்களே எழுதியிருக்கிறார்கள். ஒரு மூன்று நாலு மாணவர்களுடைய எழுத்து அந்த சிறுபொறியில் வந்திருக்கு. எங்களாலேயும் எழுத முடியும், நாங்கள் இதில் பெற்ற பயிற்சி கூடால நாங்கள் இந்த விஷயங்களுக்கு வந்தோம்னு சொல்லி எழுதுறதுன்றது வந்திருக்கு. அந்த வகையில் அந்த செயற்பாடுகளும் நடந்துகிட்டு இருக்குது.
சின்ன Library அரசாங்கம் சாராத தனியாரால் உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு நூலகம் தான் இது. அதிக அளவில் சித்தாந்தம் தழுவிய புத்தகங்களும் அதே நேரத்தில் பொது வாசக தளத்துக்குரிய புத்தகங்களும் இங்கே நிறையவே இருக்குது. குறிப்பாக சின்னாக்கள் வாசிக்க தங்களுடைய வாசிப்பினூடாக தங்களோட பொழுதுபோக்குறதுக்கு நிறைய புத்தகங்கள் இந்த லைப்ரரிக்குள்ளே இருக்குது. வெறுமனே இது ஒரு சித்தாந்த தளத்தை மேம்படுத்துகிற Library வந்து யாரும் பார்த்துட முடியாது. நான் நேராக பார்த்த விதத்தில் இங்கே சின்னாக்களுடைய அந்த கற்பனை திறனை விருத்தி செய்கிற அளவுக்கும் அவங்களுடைய அந்த படைப்பாக்க சிந்தனையை விருத்தி செய்கிற வகையிலையும் நிறைய புத்தகங்கள் இந்த நூலகத்துக்குள்ளே இருக்குது. எனவே இந்த வீடியோ பார்க்குறாங்க, இந்த நூலகத்துக்கு வரணும், இங்கேருந்து நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களை பெற்றுக்கொண்டு போகணும்.